நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா தரமான ஒரு தலையீத்து சினை கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கிடாரியோட பல் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டே பல்லு தாங்க. தலையீத்து கிடாரிங்க. நல்லா சோக்கான கிடாரிங்க. பார்க்கவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா தரமாக இருக்குங்க கிடாரி. ரெண்டு பல்லில் நல்லா நச்சுட்ருக்கு. பை செட்டு தாங்க அவ்வளோ ஒரு அற்புதமாக வச்சுருக்கு. நல்லா காம்பரிசியாக இருக்கட்டும், மடி செட்டாக இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. அதே போல் கிடாரியோட சுழியை பொறுத்த வரைக்கும் நெத்தி சுழி, முதுகு சுழி எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்தானத்தில் கரெக்டாக இருக்குங்க. சுழி சுத்தமான கிடாரி தான். தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான கிடாரிங்க. நல்ல உருண்டையில் நல்ல வளர்ப்பில் ரொம்ப ஜம்முன்னு இருக்குங்க கிடாரி. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து பிடிச்சிக்கலாம். கிடாரி வந்து சின்ன கிடாரி தாங்க. ரொம்ப பெரிய சைஸ்லாம் நம்ம வந்து சொல்லலை. ஒரு நடுத்தரமான கிடாரி. ஆனால் மடி செட்டு தான் நல்லா பவராக இருக்கும் மாட்டுக்கு பார்க்குறதுக்கு. அந்த அளவுக்கு நல்ல பை செட்டு வச்சுருக்குது. இன்னும் ரெண்டாவது மூணாவது ஈத்துக்கெலாம் இன்னும் நல்லா நடக்க முடியாத அளவுக்கு மடி வைக்குங்க. இந்த தலையீத்தில் இந்த கிடாரியோட கறவைத்திறன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க கண்ணு பிடிச்சுன்னா ரெண்டு வேளைக்கு சேர்த்து ஒரு பதினோரு லிட்டர்லேருந்து அதிகபட்சமாக ஒரு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் பால் அளவு எதிர்பார்க்கலாங்க. நல்ல உருண்டையில் நல்ல வளர்ப்பில் ஜம்முன்னு இருக்குங்க. நல்ல முக லட்சணமான கிடாரி. ரெண்டு பல் தலையீத்துங்கிற பட்சத்தில் வாங்கிட்டோம் அப்படின்னாலும் கண்டிப்பாக ஒரு ஏழு எட்டு ஈத்துக்கு குறையில்லாத தாராளமாக வந்து வச்சுக்கலாங்க. அதே போல் குணம் வந்து பாருங்கள், மடியில் வந்து கை வச்சு காமிக்கும் போதே உங்களுக்கே வந்து தெரியும். ரொம்ப ரொம்ப வந்து ஒரு பொறுமையான கிடாரிங்க. கொஞ்சம் கூட அந்தாண்ட அந்தாண்ட நகரத்தை பிடிக்கிறதுலாம் எதுவுமே வந்து கிடையாது. நல்லா மடி செட்டு தாங்க அவ்வளோ ஒரு ஜம்முன்னு உட்காந்துருக்கு கிடாரிக்கு. நல்லா சதுரப்பையில் நச்சுன்னு இருக்குங்க. அடுத்தடுத்த ஈத்துக்கு நல்லா அதிகப்படியான கறவை வந்து கண்டிப்பாக வந்து எடுத்துக்கலாம். ஒரு அளவான தீவனத்தில் நல்ல கறவை வந்து கண்டிப்பாக வந்து எடுத்துக்கலாங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க ரூபாய் ஐம்பதாயிரம் வந்து ரேட்டுன்னு சொல்லிருக்குதுங்க. ஐம்பதாயிரரூவான்ற விலையிலேருந்து கண்டிப்பாக கொஞ்சம் என்ன பண்ணால் அனுசரித்து வாங்கிக்கலாம். மாட்டோட உயரம் வந்து பாருங்கள். அதாவது ரொம்ப பெரிய கிடாரியும் கிடையாது, ரொம்ப சின்ன கிடாரியும் கிடையாது, ஒரு நடுத்தரமான கிடாரிங்க. அதாவது பாருங்கள், சுழி கிளி எல்லாமே வந்து கை வச்சு காமிச்சிருக்குங்க. நடுமுதுகுலேயே பாருங்கள், ராஜா சுழி கரெக்டாக சென்டராக இருக்குது. நெத்தி சுழிலேருந்து எல்லாமே வந்து கை வச்சு காமிச்சிருக்கு. ஐம்பதாயிரரூவா விலை சொல்லிருக்குதுங்க. கண்டிப்பாக கொஞ்சம் முன்ன பின்ன கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். மாடு பிடிச்சிருந்ததுன்னா கூப்பிட்டு பேசுங்க. இந்த மாடு விற்பனைக்காக வந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே பென்னனம்பட்டி அப்படின்ற பகுதியில் இருந்ததாங்க இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்கு. உங்களுக்கு தேவைன்னா தொடர்பு கொண்டு பேசி தாராளமாக அனுசரித்து வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ ரொம்ப பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.